பாலுக்கு ரெடி கண்டிஷனில் நல்ல முதல் தரமான நல்ல டாப் குவாலிட்டியில் ஜெர்சியில் கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த கன்று மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இந்த கன்று மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் தலையீத்து கிடாரிங்க. ஒரு ஜெர்சியில் இப்படித்தான் ஒரு மாடு இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு ஜெர்சியில் நல்லா டாப் குவாலிட்டி மாடுங்க. அதிகாலை ரெண்டு மணி அளவில் மாடு கண் போட்டுக்குதுங்க. கண் போட்டு நஞ்சு கொடி எல்லாம் போட்டு சீம்பாலெல்லாம் கறந்தாச்சுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரீட் குவாலிட்டியில் நல்லா முதல் தரமான மாடுங்க. கண்ணு காலை கண்ணோடு இருக்குதுங்க. மாடு ஒரு தலைச்சனுக்கே ஒரு ஒரு பதினேழு டு இருபது லிட்டர் வரைக்கும் மாடு கறவை வருங்க. அந்தளவுக்கு ப்ரீடில் நல்ல மடியம் சுத்தத்தில் நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த நம்ம எதுவுமே சொல்லவே தேவையில்லைங்க. மாட்டை பார்த்தாலே கணிச்சுப்பாங்க. மாடு நல்லா மடியாமல் சுத்தத்தில் அப்படி ஒரு தெளிவான மாடுங்க. மெயினாக சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக ஜெர்சி மாடு வாங்கி வளர்த்தோன்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். ஒரு மாடு கடித்தரையில் ஒரு ஜெர்சி மாடு வச்சுருந்தாலும் இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா அழகு லட்சணத்தில், மடியாமல் சுத்தத்தில், நல்லா மேப்பு மேனியில் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. தண்ணி தீனி எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. ஒரு சிறந்த மாடு ஜெர்சி மாடு வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதினேழு டு இருபது வரைக்கும் கறவை வருங்க. அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. ஒரு சிறந்த மாடாக இருக்குதுங்க. இந்த மாதிரி மாடுகள் எண்ணிக்கையில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரீட் குவாலிட்டியில் தெளிவான மாடுகள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குங்க. போட்டோன்னே மா வீடியோ போட்டோன்னே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர்லேயே இந்த மாடெல்லாம் விற்கக்கூடிய மாடுங்க. தேவைப்படக்கூடிய நம்பர்கள் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலானுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. உங்கள் வீடு தேடி பாதுகாப்பான முறையில் வந்து சேருங்க மாடு. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு சிறந்த மாடாக இருக்குதுங்க. வாங்கி வளர்த்தோன்னு நினை நினைக்கக்கூடிய நண்பர்கள் ஜெர்சியில் சிறந்த மாடாக வாங்கணும் வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை வந்து தேர்வு பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல மாடுகள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.